பார்த்தல ட்ரீம் கேர்ள் யூடியூப் சேனல்க்கு ட்ரீம் கேர்ள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அது லைக் பண்ணேன் அஞ்சு ஷேர் பண்ணல அஞ்சு சப்போர்ட் பண்ணல நான் பாடலு இப்போ டெய்லி கொஞ்சம் தினம் டெய்லி பூரா பாட் ஆகிடுன்னால பாடலுப்பேன் வீடியோஸ் கொஞ்சம் லைக் பண்ணி சாங் தான் வீடியோஸ் பாடும் லைக்கில் சப்போர்ட் மனுப்பில அஞ்சு வீடியோஸ் பாடுவேன் மறுப்பு சப்போர்ட் மலப்பில்ல சப்போர்ட் போட்டுக்கல விஷயம் கூட பார்த்துரு போதுக்கே பண்ணிடுச்சு ஒன்று சப்ஸ்கிரைப் இட்டுனல

எதில் பார்த்துருவேன் ஆரில் பார்த்துருவே கூட எந்த கெபிகுறாப்போச்சு கூட கெபிகோர்னுக்கு லாவாண்டில்லாக்கு அப்போ அம்மனை ஃபேமிலி அம்மாக்கு ஃபேமிலி அப்போ எங்களை ஃபேமிலி அம்மா வேண்டாம் அதாவது அவ்ளோ என்ன வச்சு அது போகறதில்ல மண்டி கூட போய் சண்டி குஜல் இப்போ இதாக இத்த இத்தே பக்கம் ஈ ட்ரெஸ் என்ன இப்போ போச்சு இத்த பையன் போப்ப బయ్యక ఏ తుజిక్తే దొడమే వే దొడమకి ఎక్కు అమ్మాకిప్పుడు బెద్రమం బెద్రాప్పుడు పోవే పట్టుకు పక్క బయ్యుకు పోరా మెక్తి నాకు బాడు జోకు బ శాల్ పక్క పోనీ వీడియోస్ పాడ పక్క ఎండు ఫేవరేట్ డ్రామా ఉంటుంది అష్ట రెడ్ సలయ్యా రెడ్ సల లగ్లో ఉప్పు విడు నేను పంట అష్ట్రామతో వరపూ రెడ్ లగర్లో ఉండే ஒன்ஜட்டு மனது ஜனந்தா அந்த இனி தூய அந்த மூஜி சலாப்போம் அஷ்டி மஸ்து இஷ்டம் மஸ்து ஸ்டோரி ஆவாடு காமெடி ஆவாடு அஞ்சனி அக்கெல்லாம் ஆக்டிங்கு மஸ்து ஹுஷியாக தூவார் மூஜி சல தூய்னால இவரெல்லாம் இச்சிக்கு இருந்த ஒரு தூப்பா குஷி எங்களுக்கு அவர் ட்ராமா அந்த அவங்கள எடுத்து சும்மா ட்ராமா தீயா கத்தையிட்ட ரங்கபூமி ஆவாடு சும்மா தீயா குஷி எங்களுக்கு எத்தனை இஷ்டம் நாடகம் நம்மன்னா பண்ண நம்மண்ணத்தில் நாடக ஆபாடு யக்ஷான ஆவாடு

ఫోటోల్ల వీడియో మార్తా యూట్యూబ్ యూట్యూబ్ టైం కులకి కళ ముంద జాత్రి కీలతో కళాముండీ జాత్రి అస్టమి నాట ఉంటూర బర్ర

सब्सक्राइब मत पूरे लाइक कर ने आका थैंक यू आ ना के ग्रीन कर दे ग्रीन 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 कर दे YouTube चैनल सब्सक्राइब मत पूरे शेयर मत पूरे कमेंट मत पूरे हां अन ओके बाय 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 यार की वेट Walaupun <laughs> walaupun pastu first walaupun walaupun pastu walaupun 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 walaupun

शंकर नाटक का बत्ता चलो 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 हेलो अरे दादा ने, गैस हो गया ना मुझे दम गैस अमा आई मल्पुले आई मल्पुले

আ আ আ আমা ফলে

ಜವಣೇರಿಗೆ ಮಲ್ತೊಡ್ದು ಕಲ್ಲ ಮುಂಡೇರು ಪೇಂಟೆ ಬಾರಿ ಪೊರ್ಲೊಡ್ಡು ಬಂಡಿಂಗ್ ಪೂರ ಕಟ್ಟನಾಗ ಅಗ್ಗೆ ನೂದು ಕಮ್ಮನ್ ಕೊರೆದು ಸಾಕಾರ ಮಲ್ತಿನಾರು ಅರುಣ್ ಭಟ್ ಕೊಪ್ಪಲ ಮೇರೆಲ್ಲ ಈ ಪೊರ್ತೊಡ್ ಸನ್ಮಾನ ಮಲ್ಪಡು ಎಂಕಲ ಕರ್ತವ್ಯ ಅಂಜನೆ ಇನ್ನಿತ ಈ ನಾಟಕದ ಕರ್ತರು ಪ್ರಸನ್ನ ಶೆಟ್ಟಿ ಬೈಲೂರು ಮೇರೆಗೆ ಈ ಪೊರ್ತೊಡ್ ಹೆಂಕಲು ಮಾನಾದಿಗೆ ಮಲ್ಪರು ನಮ್ಮ ಕರ್ತವ್ಯ